ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Astro S Satheshkumar, திருப்பூரிலிருந்து. எனக்கு ஜோதிடம் எனும் மாபெரும் வித்தையை கற்றுக் கொடுத்த ஜோதிட குருமார்கள் மற்றும் ஜோதிட பேராசிரியர்கள் அனைவருக்கும் எனது குரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருட குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறத தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சி பலனை வழக்கமான நடைமுறைகளில் இல்லாமல் ஜனனகால ஜாதகத்தோடு ஒப்பிட்டு நாம் பலன் பார்க்க போகிறோம். இந்த குருவானவர் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இரவு பதினோரு மணி இரண்டு நிமிஷத்துக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறாரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலை அஞ்சு மணி இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சியாகிறாரு. இந்த காலகட்டத்தில் யார் வந்து யாருக்கு நிலம் வாங்குகிற அமைப்பு இருக்குது, யாருக்கு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது, யாருக்கு வீடு கட்டலாம் அல்லது மிஷினரிஸ் வாங்கலாம் அல்லது வண்டி வாங்க வாங்கலாம் அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருட குரு பெயர்ச்சி பலன்களில் யாருக்கு பதவி உயர்வு கிடைக்கும், யாருக்கு சம்பள உயர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது சம்மந்தமான வீடியோ வந்து நம்ம இதுக்கு முன்னால் போட்டிருக்கோம். உங்களுக்கு அது தெரியலனா இந்த வீடியோ முடிஞ்சு அதையும் போய் பார்த்து வந்துருங்க. நான் அது ஐ பட்டனில் லிங்க் தர்றேன் அல்லது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர்றேன், நீங்கள் அதையும் பார்த்துட்டு வந்துருங்க. ஜனனகால ஜாதகத்தில் ரிஷபத்திலேயோ கன்னியிலேயோ விருச்சகத்திலேயோ அல்லது மகரத்திலேயோ செவ்வாய் இருந்தார் அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் தசை குரு புத்தியோ அல்லது குரு தசை செவ்வாய் புத்தியோ நடந்தது அப்படின்னா அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பான காலகட்டமாக அமையுது. இந்த காலகட்டங்களில் ஒரு வீடு கட்டுறது, ஒரு நிலம் வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது அல்லது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது அல்லது வண்டி வாகனங்கள் மாற்றுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதுக்கு மிகவும் ஏற்ற உகந்த காலமாக இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அசையா சொத்துக்கள் மூலியமாக அல்லது பூமி மூலியமாக வீடு மூலியமாக ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு கமிஷன் தரகு செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு இடம் சம்மந்தமான விஷயங்களில் ஒரு கமிஷன் வர்றது, ஒரு ஆதாயங்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு தொழிற்சாலையில் தொழிற்சாலைக்கோ அல்லது வந்து ஒரு சிறு தொழிலுக்கோ ஒரு மிஷினரிஸ் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சிறப்பானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரிக்கல் வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்யலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்மளோட உடலை பராமரிக்கக்கூடிய விஷயங்களில் நம்மளுக்கு கவனம் அதிகமாக இருக்கும். அதனால் உடற்பயிற்சி செய்கிறது, உடற்பயிற்சி சாதனங்கள் வாங்குறது அப்படிங்கிற விஷயங்களில் நாம் அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக பார்த்திங்கன்னா போட்டி பந்தயங்களில் கலந்துக்கக்கூடியவங்களுக்கு அல்லது விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அதன் மூலியமாக ஒரு பேரு புகழ் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த காலகட்டத்தில் வம்பு வழக்கு பிரச்சனைகள் சிக்கல்களில் எதிர்கொண்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வம்பு வழக்குகளில் ஒரு சுமூகமான தீர்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அப்படி இல்லை அப்படிங்கன்னா வழக்குகளில் வெற்றிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரத்த தானம் செய்யக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அந்த சகோதர உறவு அல்லது வந்து பங்காளிகள் வகை உறவு அப்படிங்கிறது சிறப்பானதாக நெருக்கமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. இந்த மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருட குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த ஒரு வருட காலத்திற்கு செவ்வாய் இந்த இடத்துல இருந்தது அப்படின்னா மிகவும் சிறப்பான பலனாக இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இது சம்பந்தமான சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் முடிஞ்ச வரைக்கும் பதில் சொல்கிறேன்.